America வரலாறு காணாத போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் அமெரிக்காவின் தற்போதைய ஆட்சியாளர்.
Tamam.
இவர் மனம் போன போக்கிலே செயல்படுகிறார். அமெரிக்காவினுடைய ஆட்சியாளர் என்பவர் மன்னர் அல்ல, மக்களால் தேர்வு செய்யப்படக்கூடியவர். ஆனால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட இந்த ட்ரம்மும் ஏதோ மன்னர் போல நடந்து கொள்கிறார். மக்களுடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல், மக்களுடைய அந்த சிந்தனைகளுக்கு மதிப்பளிக்காமல், அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறாரு. அவர் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை செய்கிறாரு. அப்ப இவருடைய செயல்முறைகள் மன்னர் ஆட்சி நடப்பது போன்ற ஒரு செயல்முறையில அவரை தன் அவர் தன்னை மன்னர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மன்னர் ஆட்சி என்பது மத்திய கிழக்குக்கு சரிவருமே ஒழிய அமெரிக்காவிற்கு சரிவராது. நோ கிங்ஸ் என்ற சுலோகத்தோடு, என்ற கோஷத்தோடு அந்த அமெரிக்காவினுடைய ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க மக்களே களமிறங்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு நகரமும் போராட்ட களமாக மாறியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஐம்பது மாகாணங்களிலும் போராட்டங்கள் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட அமெரிக்காவின் ஐம்பது மாகாணங்களில் உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான ஊர், சிற்றூர், பேரூர் என்று ரெண்டாயிரத்திற்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான இடங்கள்ல இந்த ட்ரம்புக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் எழுபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள், கிட்டத்தட்ட கோடிகளை தொடக்கூடிய அளவிற்கு மக்கள் இதுல திரண்டு இருக்கிறார்கள். ட்ரம்புக்கு எதிராக இப்படி ஒரு எழுபது லட்சம் பேருக்கும் அதிகமாக கோடிகளை நெருங்கக்கூடிய அளவுல மக்கள் ஒரு போராட்டத்தில் திரளுவது என்பது இதுவரையிலும் அமெரிக்க வரலாற்றில இல்லாத ஒன்று என்று என்ன செய்றாங்க, இதை கணிப்பவர்கள், இதை பற்றி ஆராய்ச்சி ஆய்வு செய்யக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். ஆக இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அமெரிக்கர்கள் முன்னெடுத்திருப்பது ட்ரம்புக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகின்றது. ட்ரம்புடைய அந்த காவல்துறை இந்த மக்களுக்கு எதிராக வன்முறைகளை தற்போது கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. இந்த போராட்டங்களை கலைப்பதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. இங்கே நான் இதுல ஒரு வீடியோ இணைத்திருக்கிறேன். இது அமெரிக்காவினுடைய போஸ்டன் நகரத்தில் நடந்த ஒரு அந்த பேரணி, ஒரு கூட்டம், எதிர்ப்பு கூட்டம். அப்ப இது ஒரு நகரத்தினுடைய காட்சி. இது மாதிரி ரெண்டாயிரத்தி எழுநூறு நகரங்கள்ல போராட்டங்கள் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ட்ரம்பை மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப் விரும்பியது மாதிரி அந்த நாட்டுக்கு இவ்வளவு வரி, இந்த நாட்டுக்கு இவ்வளவு வரி, அவனை வெளியேற்றி இவனை வெளியேற்றி என்று எந்த சட்ட வரம்புகளுக்கும் உள்ள நிலை நிற்காமல, எந்த நீதிமன்ற வரம்புகளுக்குள்ளும் நிற்காமல் அவர் மனம் போன போக்குல ஒரு மன்னரை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மன்னருடைய செயல்பாடு அமெரிக்காவிற்கு தேவையில்லை, மக்களாட்சி தலைவர்களின் செயல்பாடுதான் அமெரிக்காவிற்கு தேவை என்று அமெரிக்க மக்களே கிளர்ந்தெழுந்திருக்கக்கூடிய ஒரு காட்சிகளைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.